அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் பெரிய சம்பவம். கரெக்டாக இப்போ நான் இந்த வீடியோ 8:45க்கு நான் எடுக்கிறேன். இந்த சமயத்தில் ஒரு பரபரப்பான ஒரு நியூஸ் ஒன்றுங்க. இஸ்ரேல் வந்து எமினி ஹவுதிகள் மீது ஒரு தாக்குதல் நடத்துவதற்கு F-35 போர் விமானம் கிட்டத்தட்ட 7க்கு மேலே தாக்கல் நடத்துறது போயிட்டு இருக்காங்கன்றக்கான வீடியோ பதிவுகள் வந்திருக்கிறது. ஸோ ஆல்மோஸ்ட் அப்போ இஸ்ரேல் தாக்குதலை கிட்டத்தட்ட எமினிக்கள் மீது தொடங்கிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியும். அதே போல எமினிக்களும் வந்து நாங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடங்க போன்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல நடந்திருக்கிறது. மேலே லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா வந்து ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் பதற்றப்படாமல் நம்ம உள்ள போகலாம், ஏன்னா சம்பவம் அந்த அளவுக்கு இருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அடுத்தடுத்த ஹேக்கர்ஸ்களை வந்து கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க ஐரோப்பாவில். பெரிய அங்கே ஒரு பரபரப்பை கிளம்பியிருக்கிறது. அது இல்லாமல் ஜிபிஎஸ் செயலிலேருந்து போச்சுன்ற மாதிரிலாம் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம உக்ரைன் வரைக்கும் போயிட்டு இந்த செய்தியை கொஞ்சம் முடிச்சுக்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் சம்பவம் என்ன அப்படின்னா, இன்று எமினி ஹவுதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சேஃபஸ்ட் நகரம், அதாவது பாதுகாப்பு இல்லாத நகரம் அப்படின்னா இப்போதைக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டெல் அவிவ் தான். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளியேறி விடுங்கள், உங்களுடைய நன்மைக்காக கூறுகிறேன், நாங்கள் தாக்குதலை தொடங்க போகிறோம். ஏன்னா இந்த பெரும்பாலான கூட்டங்கள் இந்த வீடியோ பதிவு பார்க்கும்போது தெரியுது, இவங்க எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிரான கோஷங்களையும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை உறுதிப்படுத்தவும் இந்த பிரதான கூட்டம் வந்து பெரிய அளவுக்கு இன்று கூடியிருக்கிறது எமினியில, அதாவது எமினி ஹவுதிகள்ஸ். இந்த ஹவுதிகள் பெரிய அளவுக்கு கூடுறது மட்டும் இல்லாம இழந்த பகுதிகளை, அதாவது இஸ்ரேல் இதுவரை ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை நாம மீட்டெடுக்க வேண்டும் என்று ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த சத்திய பிரமாணத்தின் அறிகுறியாக இனி நாங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில தான் அமெரிக்கா பெரிய அளவுக்கு ஹவுதிகள் மீது தனிப்பட்ட முறையில பொருளாதார தடைகளை விதிச்சிருந்தாங்கன்னு சொன்னோம். பட் அப்படி இருந்தும் ஹவுதிகள் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொருளாதார தடைக்கான பரிசு அப்படின்ற மாதிரி 2 கப்பல்கள் மீது ஒரே நாள்ல, இந்த 20ஆம் தேதி மட்டும் ஒரே நாள்ல 2 கப்பல்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒன்னு கிரீக்னுடைய நிலக்கரி ஏற்றி செல்லக்கூடிய ஒரு கப்பல் மீதும், இன்னொரு கப்பல் வந்து அன்ஸ்பெசிஃபைடுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கப்பல் மீதும் தாக்கல் நடத்திட்டு மறுபடியும் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டு இருக்காங்க. ஒரு கப்பல் வந்து ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிடுச்சு, பட் இன்னொரு கப்பல் வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அரைக்கூவல், அதாவது இஸ்ரேல் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் அரைக்கூவல்கள் மீது எல்லாமே சுத்தி வலிச்சு என்ன வருது அப்படின்னா, அப்ப நாங்க தயாராக இருக்கிறோம், அதற்கான முதற்படி தான் நாங்க ஏற்கனவே நடத்திய ஒரு தாக்குதல், ஒரு எக்ஸாம்பிள் தான். அதுக்கு நீங்க பயந்துருப்பீங்கன்னு நினைச்சேன், நீங்க பயப்படல. அப்படி இருக்கும்போது நாங்க இந்த முடிவை எடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
எமினி ஹவுதிகள் சார்பாக. ஸோ இப்போ அடுத்த நிகழ்வு என்ன நடந்ததுன்னா, இப்போ நான் கரெக்டாக இந்த வீடியோ எடுக்க வரும்போது 8:45 நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு ஃபிளாஷ் நியூஸாக ஓடிட்டு இருக்கு. என்னன்னா, நீங்கள் அந்த வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 7 F-35 fighter jet வந்து செங்கடல் பகுதி மேலே பறந்துட்டு இருக்கு. கூட வந்து ரீஃபியூல் பண்றதற்கும், அதாவது வான்வெளியிலே எரிபொருளை நிரப்புவதற்கும் கூட விமானங்கள் அடிஷ்னலாக பறந்துட்டு இருக்கு. அப்படின்னா நெடுநேரம் நின்று தாக்கல் நடத்துவதற்கு ஒரு பெரிய திட்டத்தை தீட்டியிருக்கிறது. மேபி இந்த வீடியோ வெளியே வரும்போது தாக்குதலை தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒருவேளை அமெரிக்கா ஏதாவது தாக்கல் நடத்துவாங்களா, இல்ல ப்ராஸ்பரிட்டி கார்டியன் ஏதாவது தாக்கல் நடத்துவாங்களா அப்படின்னாங்கன்னா, அவங்க சும்மா ஒரு பூச்சாண்டி மாதிரி 4 கொள்ளு பட்டாசும் குருவி ரொட்டின்ற மாதிரி ஒரு 4-5 சின்ன சின்ன வெடிகளை மத்தாப்பு மாதிரி 4-5 வெடிச்சிட்டு நாங்க பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்திட்டோம், எமினி ஹவுதிகள் பயந்து விட்டார்கள், நடுங்கி விட்டார்கள், இனி அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்லாம் யூகேவும் அமெரிக்காவும் பெரிய அறிவிப்புலாம் கொடுத்தாங்க. அவங்க எமினி ஹவுதிகள் அதெல்லாம் வந்து தொடச்சிட்டு, என்னப்பா மத்தாப்பை கொளுத்தி போட்டுட்டு நீங்க பாட்டு வெடிச்சிட்டே, நீங்க ஒரு 2-3 பேர் இறந்து போயிட்டாங்க, பெரிய தாக்கம்லாம் இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இதையெல்லாம் பார்த்த இஸ்ரேல் தரப்புல ஓகே, நம்ம இதுக்கப்புறம் வந்து களத்துல இறங்கிட வேண்டியதான், ஏன்னா நம்ம மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நம்ம பதில் நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் அவங்களும் பயப்படுவாங்க அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் தரப்புல நினைக்கிறாங்க. ஏன்னா நேற்று இஸ்ரேல் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஒரு மல்டி வார் வேர்ல்டுல இருக்கிறோம், அந்த பக்கம் லெபனான் ஹவுதிகள், இந்த பக்கம் சிரியாவா இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடிய ஈராக் ரெசிஸ்டன்ஸா இருக்கட்டும், அப்படியே கீழே வந்தா ஈரானா இருக்கட்டும், அப்படியே இந்த பக்கம் வந்தா எமினி ஹவுதிகளா இருக்கட்டும், காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸா இருக்கட்டும், எத்தனை எத்தனை தாக்குதல்களை நாங்கள் முறியடிப்பது, இடையில சிரியா வேற இருக்காங்க, எல்லா இடத்தையும் பார்க்கும்போது இப்ப ஹவுதிகள் மீது நாங்கள் நடத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம்ன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிலைமைகள் இஸ்ரேலிருந்து கைமீறி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல எமினி ஹவுதிகளுடைய ஹவுதிதா விமான நிலையங்களும் அது பக்கத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயில் ஸ்டோரேஜும் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கல் நடத்தப்பட்டதா வந்து சமீபத்திய செய்தி வந்து வந்திருக்கிறது. அதோட இணைத்து இப்ப இஸ்ரேல் மட்டுமே தாக்கல் நடத்தல, கூட யூகேவும் சேர்ந்திருக்காங்க, பிளஸ் வந்து அமெரிக்காவும் சேர்ந்து இந்த தாக்குதலை தற்பொழுது வரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு புதிய செய்தியோட நான் சொல்றேன். நான் இதுக்கு அடுத்த கட்ட செய்தி ஏதாவது வந்ததுனாலும் உங்களுக்கு அப்டேட் பண்றேன் நான். அதே சமயத்துல இஸ்ரேலுக்கு இன்னைக்கு டம்முன்னு ஒரு சமட்டி அடியை கொடுத்திருக்காங்க International Court of Justice. International Court of Justice என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள், குறிப்பாக காசாவிலும் சரி, பாலஸ்தீனத்திலும் சரி, வெஸ்ட் பேங்க்கும் சரி, அனைத்துமே வந்து உடனடியாக விடுவிக்க வேண்டும். ஆக்கிரமித்த பகுதிகளை விடுவிக்காமல் இனி இஸ்ரேல் பக்கம் நியாயம் கேட்பதோ இல்லை இஸ்ரேல் பக்கம் வாதாடுவதோ அமெரிக்காவாக இருக்கட்டும் வெஸ்டர்ன் நாடுகளுக்கோ உரிமைகள் அல்ல. இது வந்து மிக மிக தவறான முன் உதாரணம். உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை கொடுக்கறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமாக வெளியேற வேண்டும், வெளியேறுங்கள் இஸ்ரேல், வெளியேறுங்கள் அப்படின்னு இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை வாசிக்கும் போது அவர் நீங்க பாக்குறீங்களே, இவர் தான் பெரிய அளவுக்கு சொன்னது, நவாப் சலாம் அவர்கள் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து இஸ்ரேல் அங்க இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா ஆக்கிரமிப்பை நம்ம ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும், அதனால உடனடியாக வெளியேறிடுங்க. இதுல அடிஷ்னல் ஒரு நியூஸுமே சொல்லியிருக்காங்க. என்னன்னா இதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு எந்த நாடுகளும் உதவி செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு உத்தரவு. ஸோ இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸோட தீர்ப்பு வந்து பெரிய ஒரு தாக்கம். ஏன்னா அமெரிக்கா தரப்புல ஒரு பெரிய மிரட்டல்லாம் எடுத்திருந்தாங்க இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், எங்க வா ஏதாவது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னீங்க அப்படின்னா காலி ஆயிடுவீங்க, நாங்க அதெல்லாம் தூக்கி ஓரமா வைங்கன்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அமெரிக்காவும் என்ன சொல்றாங்கன்னா, ஜோ பைடன் அரசாங்கம் வந்து கொஞ்சம் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு சில நடவடிக்கைகள் எடுப்பதாக அரசல் புரசலான செய்திகளை காதில் உரசி சென்றது. குறிப்பாக அவங்களோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் குறிப்பாக பென் கிவீர் அவர்களும் சரி, அதாவது உள்துறை அமைச்சகம் அப்படின்னு சொல்லுவாங்க, நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் அப்படின்னுவாங்க, இன்னொருத்தர் வந்து ஸ்மோட்ரிச், இவங்க ரெண்டு பேரும் பிரதானமா ஃபார் ரைட் விங்கை சேர்ந்தவங்க. ஃபார் ரைட் விங்குன்றதுனால என்னன்னா இவங்க தொடர்ந்து நெதன்யாகு அவர்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இந்த ப்ரெஷர் எதுக்காக அப்படின்னா, நீங்க தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடாது, மீதி எதுவுமே படக்கூடாதுன்ற மாதிரியான ப்ரெஷரை கொடுத்து இந்த மாதிரி நடவடிக்கைகள்ல இவங்க தான் துணை நிற்கிறாங்க, அதாவது காசா மீது தாக்கல் நடத்துவதற்கு. அப்படின்னால பைடன் அரசாங்கம் இந்த இரண்டு பேர்த்தின் மீது தனிப்பட்ட முறையில பொருளாதார தடை போடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவங்களுக்கு ஊடகங்களும் சரி, the Times of Israel சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் சொன்ன இந்த ஒரு நியூஸை எப்படி பார்க்கலாம்னா, மேபி எப்படி லைட்டா அளவீடுகள் எடுக்கிறாங்களா இல்ல லைட்டா மிரட்டி பார்க்கறாங்களா என்னன்னு எனக்கு புரியல. பட் இந்த நியூஸ் கொஞ்சம் லைட்டா புதுசா தாங்க இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையிலே திடீர்னு ஒரு புதுமையான அறிவிப்பு. இந்த அறிவிப்பு ஒட்டுமொத்த உலகமே எதிர்பார்க்காத அறிவிப்பு. நீங்க கூட எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, நீங்க கனவுல நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க ஹமாஸுக்கு எதிரான நடவடிக்கையில ஈடுபட போகிறோம். இனி ஹமாஸ் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, எந்தெந்த நாட்டுல இருக்கிறாங்களோ தேடி தேடி இனி நாங்கள் வேட்டையாட போகிறோம். எங்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிற ஹமாஸ் அவர்களுக்கும் ஹமாஸ் மூவ்மெண்ட்டுக்கும் சரி இனி காலி பண்ண போறோம். திடீர்னு இப்போ ஓடி வந்து ஐஎஸ்ஐஎஸ் அறிவிப்பு கொடுப்பது என்பது கொஞ்சம் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. ஏற்கனவே பலவிதமா சொல்லப்பட்ட தகவல்கள் ஐஎஸ்ஐஎஸ் உருவாக்கினது அமெரிக்கா தான் சொல்லப்பட்ட தகவலுக்கும் இன்று அவங்க சொல்லப்பட்ட அறிவிப்புக்கும் நீங்க அரசல் பரசலா நீங்க சந்தேகத்தை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இன்னொரு தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸ் உருவாக்கத்துக்கு இன்னொன்று இஸ்ரேலுமே பெரிய அளவுக்கு உதவி செஞ்சிருந்தாங்கன்னு சொல்லும் போது கரெக்டா இன்னைக்கு ஐஎஸ்ஐஎஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஹமாஸை முடிச்சுடுவோன்ட்டாங்க, துவம்சம் பண்ணி தூளாக்க போற அளவுக்குலாம் சொல்லிட்டு தனது கடும் கண்டனத்தையும் இந்த இடத்துல வந்து தெரிவித்திருக்கிறாங்க ஐஎஸ்ஐஎஸ் வந்து ஹமாஸுக்கு எதிராக. ஸோ மிக முக்கியமான தகவல் என்னன்னா, இது மட்டும்தான் அப்படின்னா, நான் நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், குறிப்பாக 19ஆம் தேதி மேல இருக்கக்கூடிய பகுதி லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய யுத்தங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்ட தாக்குதல். கிட்டத்தட்ட தனக்கு உணவு கூட அப்பாற்பட்ட விஷயம் தான் சொல்லிட்டு அதன் அடிப்படையில் சாப்பாடு இல்லாம சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்றது தெள்ள தெளிவா தெரியுது. மஞ்சள் கலர் எல்லாமே ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், லைட்டா ப்ளூ நீலக்கலமா இருக்கிறது வந்து இவங்க லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். ஸோ கொஞ்சம் கூட குறையில, பாலஸ்தீனத்திற்கான கைது நடவடிக்கைகளும் குறையில, காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலும் குறையில. ஸோ ரொம்ப ஹெவியா தான் போயிட்டு இருக்கு. நம்ம செய்தி அடுத்த செய்திக்கு நகர வேண்டிய சந்தர்ப்பம், குறிப்பாக கிரவுட் ஸ்ட்ரைக். இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் சாஃப்ட்வேர்னால ஆன்டிவைரஸ்னால பெரிய அளவுக்கு கெட்ட பேர் ஏற்பட்டுருச்சு மைக்ரோசாஃப்ட்டுக்கு. ஆல்மோஸ்ட் ட்ரில்லியனுக்கு மேல அளவுக்கான இழப்புகள் சொல்றாங்க ஒட்டுமொத்தமா உலக நாடுகள்லாம் சேர்த்தி. அந்த அளவுக்கான இழப்புகளை தொடர்ந்து சந்தித்து இருக்கிறது. இன்னும் சரி செய்ய முடியாம தடுமாறிட்டு இருக்காங்கல்ல. உங்களுக்கு கொஞ்சம் நான் டீட்டெயிலா சொல்லலான்னு இருக்கேன். இந்த வரைபடத்துல பாக்குறீங்களே, இந்த வரைபடத்துல நான் ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியா கிட்ட இருந்து வரேன். ஆஸ்திரேலியா பேமெண்ட் சிஸ்டம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆப்பிள் பே, மீதி பேங்க், அந்த காமன் பேங்க் ஆஃப் ஆஸ்திரேலியா, அப்புறம் வர்ஜின் ஆஸ்திரேலியாவுடைய ஏர்லைன்ஸாக இருக்கட்டும், அப்புறம் சிட்னி ஏர்போர்ட்டு, இன்னும் கொஞ்சம் எலக்ட்ரானிக் பொருள் எல்லாமே, எலக்ட்ரானிக் சிஸ்டம் வெப்சைட் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படியே மேலே போனோம் அப்படின்னா ஜப்பான் வந்து முழுமையாக வந்து முடக்கப்பட்டிருப்பதா வந்து சொல்றாங்க. இந்தியாவில் இரண்டு நிறுவனம், ஒன்று இண்டிகோ, இன்னொன்று வந்து ஸ்பைஸ் ஜெட் ஏர்லைன்ஸ், இன்னொன்று வந்து அகாசா ஏர். இது ரெண்டு தான் பெரிய அளவுக்கு, இண்டிகோ, அகாசா, அப்புறம் வந்து ஸ்பைஸ் ஜெட், இது பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. யூஏஇல எல்லா எலக்ட்ரானிக் சிஸ்டமும் ஒட்டுமொத்தமாக ஒர்க் ஆகல. இஸ்ரேலில் பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டல், பேங்க், போஸ்ட் ஆஃபீஸ் எதுவுமே ஒர்க் ஆகல. ஐரோப்பாவில் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது ஸ்வீடன், இந்த பக்கம் அயர்லாந்து, அப்புறம் யூகே முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. பிரான்ஸ்ல பாரிஸ் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு, ஸ்பெயின் பாதிக்கப்பட்டிருந்தது, Denmark, Turkey, Ukraine, check Republic, Germany, இவங்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கான பாதிப்புகள் நிறைய வந்து முடங்கி போச்சு. அப்படியே அமெரிக்கா அதை விட அதிகமான பாதிப்பு, யுனைடெட் ஏர்லைன்ஸ்லேருந்து ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் நிறைய bank, Bank of America, TD bank, American Express and M&T bank, இவங்க எதுவுமே வந்து ஒர்க் ஆகலைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலே கனடாவில் இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா அலாஸ்கா பக்கத்தில் இருக்கு இல்லையா யூஎஸ், கனடா பெருசாக பாதிக்கல. பட் இன்னொன்று யூஎஸ்ல பார்த்தோன்னா கனெக்ஷன் ஃபெயிலர், பெரிய அளவுக்கு ஃபோன் எங்கேயுமே ஒர்க் ஆகலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே சவுத் ஆப்பிரிக்கா பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த அளவுக்கான நாடுகள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லலான்றதுக்காக ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா ஸ்பெயின்ல என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 3 பேர் கொண்ட குழு ஒரு வீடு மாதிரி ஒரு பெரிய ஆபீஸ் மாதிரி வாடகை எடுத்து பயங்கரமா சிஸ்டத்தை வச்சுட்டு அப்படி தட்டி தூக்கி இருக்கிறாங்க. அப்படியே பின்னாடியே போன காவல்துறை வந்து கழுத்தவே பிடிச்சிட்டாங்க, கோழி பிடிக்கிற மாதிரி. டாய் இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தீர விசாரிச்சிருக்கிறாங்க. இவங்க தான் அந்த ஹேக்கர்ஸ். இவங்க சாதாரண ஹேக்கர்ஸ் கிடையாது, இவங்க வந்து ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகளையும் முடக்கக்கூடிய ஹேக்கர்ஸ். இவங்க தான் அந்த பப்ளிக் இன்ஸ்டிடியூஷனா இருக்கட்டும், இல்ல ஸ்ட்ராட்டஜிக் செக்டரா இருக்கட்டும், இல்ல நேஷனல் சப்போர்ட்டிங் உக்ரைனை சப்போர்ட் பண்றவங்களா இருக்கட்டும், இதெல்லாம் ஒட்டுமொத்தமா முடக்கி முடக்கி ரஷ்யாவுக்கு ஆதரவான செய்திகளை வெளியிடுறது இவங்க தான். புடிச்சு ஜெயில போடுங்க சார்ன்ற மாதிரி வந்து புடிச்சு ஜெயில போட்டாங்க. ஒன்னா கிட்டத்தட்ட 3 ப்ரோ ரஷ்யாவுக்கு ஆதரவான ஹேக்கர்ஸ்கள் வந்து சைபர் தாக்கல் நடத்துவதற்கு திட்டமிட்டு இருக்கிற சமயத்துல கழுத்தை பிடிச்சிட்டாங்க. ஒன்னா அப்ப இது என்ன சொல்ல வராங்க, எங்கேயோ கனெக்ட் பண்றாங்க. ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஈரான்ல ஒரு பெரிய சம்பவம். ஈரான்ல ஜிபிஎஸ் வந்து எங்கேயுமே ஒர்க் ஆகலன்றாங்க. குறிப்பாக ஈரான் அந்த தெஹ்ரான்ல எதுவுமே ஒர்க் ஆகாம விமான நிலையங்கள் பறக்க முடியாம தரையிறங்க முடியாம ரொம்ப தடுமாற்றத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு சம்பவத்தை நம்மளுக்கு என்ன உணர்த்த வருது? அது இல்லாம மைக்ரோசாப்டினுடைய ஒட்டுமொத்த சாப்ட்வேர் முடக்கம், இது மூன்று சேர்ந்து நம்மளுக்கு என்ன உணர்த்த வருது அப்படின்னா, வருங்காலங்கள்ல இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் படத்துல வர மாதிரி ஒட்டுமொத்தமா முடக்கி ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுவாங்க போல. தனிப்பட்ட நபர் யாராவது ஒரு சாம்ராஜ்யம் செலுத்துற மாதிரி ஒரு ஹேக்கர்ஸ் ஒட்டுமொத்த உலகத்தையே மிரட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குல்ல. இன்னும் பேங்க் அக்கௌண்ட்லாம் வந்து சேஸ் பண்ணிட்டாங்கன்னா யார் யார் அக்கௌண்ட் எவ்வளவு இருக்குன்னு சொல்ல லைட்டா சஃபில் பண்ணி விட்டாவே போதும், என்ன நடக்க போதோ தெரியல. கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி கூட சொல்லியிருந்தார் இதை பத்தி, சந்திரசூட் அவர்கள். அதாவது நம்ம டெக்னாலஜியை நம்பி முழுமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த குறிப்பா சமீப காலமாக இந்த 2 நாட்கள் அப்படின்ற ஒரு வசனத்தை வந்து சொல்லியிருந்தார். அதையும் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். சரி, இப்ப நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். குறிப்பாக ஹங்கேரி இருக்காங்கல்ல, ஹங்கேரி வந்து ஃபியூல் கிரைசிஸால பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா அந்த ட்ரூசா பைப் லைன் வழியாக உக்ரைன் வழியாக ரஷ்யா கிட்ட வாங்கியிருந்தாங்க. ரஷ்யாவை நம்பிதான் 70% இருந்தாங்க ஹங்கேரி. திடீர்னு உக்ரைன் வந்து நிறுத்திட்டு இன்னைக்கு பெரிய எதிரி ஆயிட்டாங்க. ஹங்கேரியினுடைய எதிர்கட்சி தலைவர் யாருன்னா ஜெலன்ஸ்கி. ஜெலன்ஸ்கியோட எதிர்கட்சி தலைவர் யாருன்னா இப்ப இவர் விக்டர் ஓர்பன் அவர்கள். அந்த அளவுக்கு 2 பேரும் எதிரும் புதிருமா நிக்கிறாங்க. இப்ப இந்த சமயத்துல அடுத்த இன்னும் 90 நாளைக்கு மட்டும் தான் அவங்க கிட்ட எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்கான். ஸோ அதுக்குள்ள ரெக்டிஃபை பண்ணல அப்படின்னா எங்க நாடு மொத்த மொத்தமா முடங்கிவிடும், இந்த ஐரோப்பா தலையிட வேண்டும்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாவது விஷயம் என்னன்னா, யூகேல புதிய பிரதமர் ஸ்டார்மர் அவர்கள் வந்து கொஞ்சம் பதவியேற்ற கொஞ்சம் பூஸ்ட்ல இருக்கிறார். எப்பயுமே கொஞ்சம் புதுசா பதவி ஏத்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் அறிவிப்புகள்லாம் வந்து அதிரி புதிரிமா தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக அப்படியே பழகிறோம் நம்மளுக்கு. இந்த மாதிரியான அறிவிப்புலாம் கேட்கறது கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும் நம்மளுக்கு. காரணம் என்னன்னா, இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் ரஷ்யானுடைய ஒட்டுமொத்த கருப்பு பணமும் எங்கிருந்து வருது அப்படின்னா இந்த கருங்கடல்ல இருந்து நேரா ஐரோப்பா வழியாக செல்லக்கூடிய இந்த கப்பல் வழியா தான் பெரிய அளவுக்கு எண்ணெய் நிறுவனங்கள்லாம் கடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் தடுக்காம என்ன பண்றீங்க சொல்லுங்க, நான் வந்துட்டேன்ல முட்டிச்சிடுற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இனி ஒட்டுமொத்தமா நாங்க தடுக்க போற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான டைலாக் எல்லாம் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, திரும்பி புதுசா வந்து கொஞ்சம் புதுசான்றதுனால அதிகமா சொல்றாரு. பார்க்கலாம் என்ன சக்சஸ் பண்றாங்க. ஏன்னா முத முதல்ல யூகே தாங்க ரஷ்யானுடைய கப்பல் நிறுவனங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணக்கூடாது, அப்படி இன்சூரன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களை ஒட்டுமொத்தமா முடக்கிடுன்ற அளவுக்குலாம் வந்து சொன்னாங்க. அப்பயே பெரிய பிரச்சனை என்னன்னா, பத்திரிகைகள்லாம் பயங்கரமா எழுதுனா, ஆஹா முடங்கியது ரஷ்யா, ஒரே ஒரு உத்தரவு, யூகே போட்ட உத்தரவால் இனி எந்த ஒரு கப்பல் நிறுவனமும் ரஷ்யாவுடைய எண்ணெய் கப்பல்களை ஏற்றுமதி செய்ய முடியாத அளவுக்கு. ஏன் அப்படின்னா ஒட்டுமொத்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து 90% யார் வசம் இருக்கிறது என்றால் யூகே வசம் இருக்கிறது. அதனால அந்த நிறுவனங்கள் போட்ட தடையினால் காலி என்ற அளவுக்குலாம் வந்து சொன்னாங்க. கடைசியில அதுக்கப்புறம் தான் அதிகமான கப்பல் வந்து ஏற்றுமதி பண்ணாங்க. ஒரே ஒரு விஷயம் ரஷ்யா என்ன பண்ணாங்க, இந்த செகண்ட் ஹேண்ட் இருக்கக்கூடிய கப்பல்லாம் ஒட்டுமொத்தமா விலைக்கு வாங்கிட்டு அவங்களே ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாம எந்தெந்த நாடுகள் தயங்குறாங்களோ நாங்களே உங்க நாட்டுக்குள்ள கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்ன இந்த இரண்டு அறிவிப்பு தான் பெரிய அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டது. இப்ப என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே ஐரோப்பாவில போலையா, இப்பதான் அந்த ஈரான் வழியா இருக்கக்கூடிய வழி இந்தியா கொண்டு வந்து சேர்த்துறாங்கல்ல, அந்த வழி வந்து ஓகே பண்ணிட்டு அதில் அனுப்புவாங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? அது இல்லாம ஏற்கனவே ஐரோப்பால இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகள் இந்தியா கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க எண்ணெய் வளத்தை. அதை அவங்க அதுக்கப்புறம் எப்படி வாங்கிக்குவாங்கன்னு எனக்குள்ள தோணுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். புதிய பிரதமர் கொஞ்சம் வெறி பிடித்த வேங்கையா தான் இருப்பாரு, பொறுத்திருந்து பார்க்கலாம். பிளிங்கன் அவர்கள் பெரிய அளவுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, புடின் ஆல்ரெடி ஃபெயில்டு, அவர் ஏற்கனவே 10th fail ஆயிட்டாரு, 12த்துமே ஃபெயில் ஆயிட்டாருன்ற மாதிரி அவரு பெரிய அளவுக்கு சக்சஸ் எல்லாம் இல்லை. டான் பாஸ் இது எல்லாமே இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்னு அனௌன்ஸ் பண்ணாரு. என்ன பெருசா அங்க சுதந்திரம் வாங்கிட்டாரு, மக்கள் எல்லாம் இழந்துட்டு இருக்கிறாரு. அதனால அவரு அடிச்சதெல்லாம் ஃபெயில் கிடையாது, ஒன் ஆஃப் the failed கேண்டிடேட்ன்ற மாதிரி வந்து ஆண்டனி பிளிங்கன், அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்து உங்களுக்கு என்ன கொஞ்சம் அதிர்ச்சியான தகவல், இதயம் பலவீனமாக உள்ளவர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்திருந்த செய்தியை கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. நான் முதல்ல உங்களுக்கு அதிர்ச்சியான தகவல் சொல்ல போறேன்றதை முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா திடீர்னு சொல்லி உங்களை பாதிக்கப்படுறதை விட முதல்ல சொல்லிடுறேன். இவங்க ஜப்பானுடைய உளவுத்துறை என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேரடியாக கண்டுபிடிச்சிட்டாங்க, இன்னும் அதிகபட்சம் ஒரே வாரம் தான், ஒரு வாரத்துக்குள்ளார சீனா தைவானை ஆக்கிரமிப்பதற்கு வாய்ப்புகள் 100 இல்ல 200% இருக்குன்ட்டாங்க. இந்த இடத்துல யாரா இருந்தாலும் கொஞ்சம் பகிர்ந்து இருக்கு, என்னப்பா ஆல்ரெடி அவங்களாச்சே, அவங்க சும்மா பயங்கரமான ஆளாச்சே, அவங்க கிட்ட போய் கேட்காதீங்கன்ற மாதிரி, ஆல்ரெடி அவங்களான்ற மாதிரி என்ன பாஸ் இதெல்லாம், இந்த மாதிரி டைலாக் எல்லாம் கேட்டு கேட்டு நம்மளுக்கு காதுல புளிச்சு போச்சு. இப்ப வந்து திடீர்னு இப்ப ஜப்பான் உளவுத்துறை வந்து சொன்னதுனால அது ஒரு பிளாஷ் நியூஸா எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. எல்லா பத்திரிகைகளும் நேத்து இருந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஜப்பான் வந்து மிகப்பெரிய ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க, எப்பனாலும் அது வந்து தைவானை கைப்பற்ற போறாங்க இந்த வாரத்துக்குள்ளாருன்ற ஒரு தகவல். சரி, ஏதோ உங்க தூங்கி எந்திரிச்சு பேசியிருப்பாங்க போல. அதனால நீங்க நிறைய பேர் ரொம்ப சீரியஸா இருந்தீங்கன்னா கூட இந்த விளையாட்டு செய்தியெல்லாம் கடந்துக்கோங்க. சீரியஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்றும் நம்ம செய்ய முடியாது. எலன் மஸ்க் அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தைவானுடைய கண்ட்ரோல் கண்டிப்பா சீனா கிட்ட தான் போகும், அது காலத்தின் கட்டாயம், அது வந்து தடுக்கவும் முடியாது, இன்எவிட்டபிள்னு சொல்லியிருக்கிறாரு. பட் இன்று இல்லை, எப்பயாவது ஒரு நாள் வந்து கண்டிப்பா அவங்க வசம் தான் போகும், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எலன் மஸ்க் அப்படின்றனால நான் ட்ரம்ப்போட விவகாரத்துல சொல்றேன். குறிப்பாக ஹல்க் ஹோகன் அவர்கள் இந்த WWE கலந்துகிட்டார் இல்லையா, அவரு சமீப காலமாக ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவா பேசுறாரு. இவர் சாதாரண ஆள் இல்லை. சாதாரணமா நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஒரு பனியனை போட்டா கலட்டி வந்து ரீயூஸ் பண்ணுவோம். ஆனா இவர் அப்படி கிடையாது, அப்படி கிழிச்சு எறிவார். எல்லா பனி எந்த பண்ணா இருந்தாலும் சரி அப்படி கிழிச்சு எறிஞ்சிட்டு தான் மற்றபடி பேசுவார். அந்த அளவுக்கு ஒரு பனியன் கிழிப்பார் அவர். எந்த ஒரு WWE ஷோல எதுவா இருந்தாலும் கிழிப்பாரு. சரி, அங்கதான் கிழிக்கிறாருன்னு பார்த்தா இங்க வந்து மேடையில கூட 3 நாள் பேசினாருங்க. 3 நாளுமே ஒவ்வொரு பனியன் அப்படி இப்படி கிழிச்சிட்டு தான் பேசுறாரு. என்ன ஆளா இருப்பாரு? இந்த பனியன் இப்படி கழட்டி போட்டதான் என்ன உங்களுக்கு சொல்லுங்க, வேற யாராவது வந்து யூஸ் பண்ணிட்டு போவாங்கல்ல. ஸோ இவருடைய பிரச்சாரம் வந்து பெரிய அளவுக்கு ஈடுபட்டிருப்பதா சொல்லியிருக்காங்க. ஃபைனலா ஒன்னே ஒண்ணுங்க, ஒரு பேச்சு சுதந்திரத்தை மட்டும் பார்த்துட்டு போயிடலாங்க. 2021 ஒரு ட்வீட் ஒன்று, அதாவது இத்தாலியுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்களை உயரம் குறைவா இருக்காங்கன்ற மாதிரி அவர் கொஞ்சம் உருவ கேலி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர்கள் வந்து போட்டிருக்காங்க. அந்த பத்திரிகையாளரை 2021 இப்ப கைது பண்ணியிருக்காங்க. அதற்காக எவ்வளோ ஃபைன் தொகை போட்டிருக்காங்கன்னா 5000 யூரோஸ் வந்து கொடுத்திருக்காங்க. என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி இருப்பதாக ஒரு ஃபைனை வந்து வைத்திருக்கிறாங்க. குறிப்பாக நான் ஏன் இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, ஐரோப்பா போன்ற நாடுகள் ஜனநாயகத்துல டாப் ரேங்க்ல இருக்கிறாங்க இந்தியாவோட. இந்த மாதிரியான விமர்சனங்கள் நீங்க இந்தியா தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இந்தியாவுக்குள்ள வந்தீங்க இல்ல மற்ற நாட்டுக்குள்ள வந்தீங்கன்னா சர்வ சாதாரணமா இருக்கும். ஆனா உருவ கேலி பண்ணது 2021. பட் அதை சார்ந்து இன்று அதுக்கான தீர்ப்பு கொடுத்து அதுக்கான தண்டனைகள் கொடுப்பதெல்லாம் வேர்ல்டு பிரஸ் ஃபெடரேஷன் வந்து கொஞ்சம் அதிருப்தி தெரிவித்திருக்கிறாங்க. ஏன்னா நம்ம 46வது இடத்துல இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி போயிடுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஜேர்னலிஸ்டுக்கே எதிரான ஒரு நடவடிக்கை என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கருத்து சுதந்திரம் எங்கேயோ பாதிக்குது. ஜார்ஜியா மெலோனி அவர்கள்கிட்ட நீங்க உரசல்லா வாண்டர்லியான், யூரோப்பியனுடைய தலைவர் உரசல்லா வாண்டர்லியான் இருக்காங்களா, அவங்களுக்கு எதிராக வாக்களிச்சிருக்கீங்களே, அவர் கொண்டு வரப்படுகிற நடவடிக்கைகளை நீங்க எப்படி இருப்பீங்கன்னா, இனி அதுக்கப்புறம் வந்துட்டாங்க ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களுடன் இணைந்து பணியாற்ற நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒலிம்பிக் வர நடக்குது. ஒலிம்பிக்கோட செய்தியில் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 2000 ஃபாரின் போலீஸ் வந்து இறங்கியிருக்கிறாங்க பாரிஸுக்குள்ளார. 40 நாடுகள் தனது முக்கியமான அதிகாரிகள்லாம் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ பெரிய அளவுக்கான அதாவது காவல்துறை சூழ, இராணுவம் சூழ மிகப்பெரிய பாதுகாப்புடன் ஒலிம்பிக் போட்டி துவங்க தயாராக இருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தியோடு நான் இதை முடிச்சுக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கால் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.